ஆரணி கோட்டை மைதானத்தில் கண்ணை துணியால் கட்டிக்கொண்டு 90 நிமிடங்கள் மாநில அளவிலான சிலம்பம் சுற்றும் போட்டி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கோட்டை மைதானத்தில் மாநில அளவிலான சிலம்பம் சுற்றும் போட்டி நடைபெற்றது. இதற்கு ஆரணி சிலம்பம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் லோகநாதன், நந்தகுமார் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஆரணி கோட்டை மைதானத்தில் பயிற்சி பெறும் சிலம்பம் மாணவர்களுக்கு 90 நிமிடங்கள் கண்ணை துணியால் கட்டிக்கொண்டு மாநில அளவிலான சிலம்பம் சுற்றும் போட்டியை முன்னாள் அமைச்சரும் ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் எஸ். ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் ஆரணி, வந்தவாசி, திருவண்ணாமலை மற்றும் தமிழகத்தின் பல்வேறு நகரங்களில் இருந்து 500 மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதனை கண்காணிப்பதற்காக சோழன் உலக சாதனை புத்தகம் நிறுவனம் சார்பில் வீடியோ காட்சிகளாக பதிவு செய்யப்பட்டு போட்டியினை தேர்வு செய்தனர். இந்த நிகழ்ச்சியினை பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இதில் சிறப்பாக சிலம்பம் சுற்றிய மாணவர்களுக்கு கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.